நீதான் எல்லாம் நம்பர் கொடு.
நான் வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க.
ஓகே, இது வந்து என்னைக்கு நடைபெறும்?
இது வாரம்னா செவ்வாய்க்கிழமைனா காலையில ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
ஓகே, இந்த வாரம் வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா?
இந்த வாரம் ஹெச்எஃப் ஒரு 3ங்க.
ஓகே
அப்புறம் ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ஹெச்எஃப் கிராஸ் ஒன்றுங்க.
ஓகே,
அப்புறம் ஒரு கண்ணு மாடு ஒரு சீக்கிரம் போகிற நாளைக்கு வண்டியில் ஏற்றிட்டாருங்கண்ணா. அது ஒரு மீடியமான பட்ஜெட்டுங்க.
கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து எப்படி இருக்குண்ணா விலைங்க?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் விலைக்கு பரவாயில்லைங்க.
ம்,
இந்த தீபாவளி சீசன் நாளைக்கு விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா.
மாடு ஏதோ குறைச்சி எடுத்தீங்களா அந்த வாரம்?
மாடு குறைச்சி தான் எடுத்துருக்கோம். பிரீடாக எடுத்திருக்கோம். சிந்தாமணி பிரீடு 2 மாடு எடுத்திருக்கோம். ஒரு மாடு சிந்தாமணி பிரீடு தானுங்க.
ஓகே ஓகேண்ணா. வந்தவங்களுக்கு எல்லாரும் எடுத்து முடிச்சிட்டிங்களா?
வந்தவங்களாம் எடுத்துச்சுன்னா ஒரு 3 மாடு மட்டும் எடுக்கலைங்க. அவர் வந்து எனக்கு குட்டி மாடா வேணும், கண்ணு குட்டி பொட்டை குட்டியே வேணும், மாடும் பெருசா என்னன்னாரு.
ஆ ஓகே.
குட்டி மாடு கெடா கெடா குட்டி தான் இருக்குதுங்க.
ஆ,
அப்புறம் வந்து கண்ணு போடுற மாதிரி இருக்குதுன்னா எனக்கு அதான் வேணும்னாங்க. அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கேங்க.
அடுத்த வாரம் சொல்லியிருக்கீங்க.
நான் வர சொல்லியிருக்கேன்.
சரி சரிண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து எந்தெந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்கண்ணா?
இந்த வாரம் ஃபுல்லாமே தருமபுரிக்கு தானா. ஒன்று மட்டும் பேரணாம்பட்டுக்கு போகுதுங்கண்ணா.
தருமபுரி.
ஒன்று வாணியம்பாடி, ஒன்று பேரணாம்பட்டுங்க.
ஓகே,
மீதெல்லாம் தருமபுரி சைடு தாங்கண்ணா. ஒன்று மட்டும் போது இது போதுங்க, ஒசூர் பக்கம் சொன்னாங்க, பாகலூர்.
ஒசூர் பக்கம்.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரிண்ணா. இப்போ இந்த சந்தையில வந்து எந்த மாதிரி மாடு வருங்கண்ணா?
இந்த சந்தையில் வந்து மெயினாக ஹெச்எஃப்ங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் ஜெர்சி மாடு எடுக்கலாங்கண்ணா. 100க்கு 90 மாடு ஹெச்எஃப் எடுக்கலாங்கண்ணா.
ஆ,
சிந்தாமணி பிரீடு எங்கேயும் கிடைக்குங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஒரு மில்க் அதோட குட்டிங்கண்ணா, அதாவது செமன் என்னதுன்னா நந்தினி பிராண்ட் செமனும் உங்களுக்கு அசர் கேட் செமனும் கிடைக்குங்க.
சிந்தாமணி பிரீட்னா அந்த அந்த மாடு வருமா இல்லை கண்ணுக்குட்டி வளர்ந்தது?
ஒரு
ஓகே, எப்படி அந்த மாடை வருமா இல்லை கண்ணுக்குட்டி இங்கே வளர்த்து வருமாண்ணா?
கண்ணுக்குட்டி இருந்து அங்கே வருங்க. இங்கே லோக்கல்ல ஒரு 2-3 மாவட்டத்துக்கு கொடுப்பாங்க.
ம், ஓகே.
அதை வளர்த்தி செனை பிடிச்சி இங்கே வருங்க.
ஸோ சிந்தாமணி குட்டி இங்கே வளர்ந்து இங்கே மாடு வருது.
ஆமாம் ஆமாம், அது உங்களுக்கு வெயிலுக்கு அடாப்ஷன் ஆயிருங்க.
ஸோ அந்த சிந்தாமணி மாடு இங்கே கிளைமேட் செட் ஆகி வருது.
கிளைமேட்டுக்கு செட் ஆயிருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து என்ன கறவையிலேருந்து என்ன கறவை வரைக்கும் வந்து கெப்பாசிட்டி எடுத்திருக்கீங்க?
இந்த வாரம் கறவையில் ஒரு 15 லிட்டர்லேருந்து ஒரு 20 லிட்டர் எபோ அது வரைக்கும் எடுத்திருக்கீங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இப்போலாம் எடுத்திருக்கீங்க, இதெல்லாம் வண்டியெல்லாம் எப்படிண்ணா
வண்டியெல்லாம் இருக்குதுண்ணா, அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
அரேஞ்ச் பண்ணிருக்கலாம்? என்னென்ன ஈத்து எடுத்திருக்கீங்க?
அண்ணா மூணுமே ஃபர்ஸ்ட் இதுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, இதுவும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனா, இது உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனுங்க, இது ரெண்டாவது லாக்டேஷனுங்கண்ணா, இது ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஓகே. ம், ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டாவது லாக்டேஷன் தான்.
ஃபர்ஸ்ட் ரெண்டாவது லாக்டேஷன் தானே. 3 இந்த 5 மாட்டில் 2 மாடு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, மீதி 3 மாடு வந்து செகண்ட் லாக்டேஷனு.
ஆ, சரி சரி. இந்த காரிமங்கலம் சந்தை நோக்கி வரணும் எதனால வரலாம்ண்ணா?
காரிமங்கலம் சந்தை நோக்கி வந்தால் ஒரு ஐ மில்க்கு, ஒரு ஃபார்ம் டைப்புக்கு வரலாம், ஒரு வீட்டு தேவைக்கு வரலாம்.
ம்,
அதே மாதிரி இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, உங்களுக்கு சேலம் மாவட்டம்லாம் இந்த ஏரியாவுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி இங்கே எடுத்துக்கலாம்.
இந்த ஃபார்ம் டைப்புக்கெல்லாம் உங்களுக்கு செட் ஆகுமா?
ஃபார்ம் டைமுக்கு எடுக்கலாங்கண்ணா. 1 2 வருங்கண்ணா.
ஓகே.
ஃபார்ம் டைப்புக்கு எடுக்கலாங்கண்ணா. எங்கே போனாலும் நான் பார்த்து எடுக்கிறதா இருக்குதுங்க.
ஆ, ஓகே
அவங்க பட்ஜெட் என்ன, கறவை என்னவோ, அவங்க ஃபார்ம் டைமே வீட்டு தேவை அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே. இப்போ உங்களை நம்பி வராங்கன்னா எந்த மாதிரி செலக்ட் பண்ணி கொடுப்பீங்க மாடு? எதனால நம்பி வரலாம்?
நம்மளை நம்பி வராங்கன்னா பொருளும் தரமா இருக்கணும், ரேட்டு வைஸ்ல அனுசரித்து வாங்கி தரணுங்க.
ஓகே ஓகே. ம்,
அதாவது எந்தெந்த டைமுக்கு எந்தெந்த மாதிரின்னு நம்ம பார்த்து அனுசரித்து வாங்கி கொடுக்கணும். இந்த டைம்ல வந்திருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் ரேட் வைஸ்ல பரவாயில்லைங்க.
ஓகே ஓகே.
மாட்டுக்கு 15,000லேருந்து 20,000 வரைக்கும் கூட கம்மியாக இருந்துச்சுங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கலாம்.
ம்,
கம்மி மட்டுமே பார்க்க முடியாதுன்னா பொருளும் குவாலிட்டியா இருக்கணும், அவங்க ஏரியாவுக்கு அடாப்ஷன் ஆகிற மாதிரி பார்த்து எடுத்து கொடுக்கணுங்க.
சரி சரிண்ணா. ஸோ விலையில வாங்கி தரணும், மாடு தெளிவாக இருக்கணும்.
மாடும் தெளிவாக இருக்கணுங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ அப்படியே வந்து ஒவ்வொரு மாடாக சொல்லுங்க.
பாத்திரலாங்கண்ணா. இது பாருன்னா உங்களுக்கு ஜெர்சி டைப்பான மாடு.
ஓகே.
ஜெர்சில ஒரு கொம்பு டைப்பான மாடு. இவங்க பேரணாம்பேட்டுங்க. பேரணாம்பேட்டுன்றது உங்களுக்கு வேலூர் பக்கம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ
கொஞ்சம் முன்ன பின்ன நமக்கு தெரியாது. பேரணாம்பேட்டு சொன்னாங்க. ஒரு கறவை 2 நேரம் சேர்ந்து ஒரு 15 லிட்டர் நான் கேரண்டி பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ஓகே.
மாட்டுக்காரர் 20 லிட்டர் சொன்னாரு. எப்படி பராமரிச்சாலும் ஒரு 18 லிட்டர் விடாதுன்னா நாம சொல்லி கொடுக்கறது 15 லிட்டர் தாங்க. நம்ம ஆமா ஆமா இந்த ஜெர்சி அதிகமா சொல்ல மாட்டோம்.
15. ம்.
பாலுடைய ஃபேட்டு எஸ்என்எப் நல்லா இருக்கும். உங்களுக்கு செனை பிடிக்கிற தன்மைலாம் நல்லா இருக்குங்கண்ணா.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் டைம்?
இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்கண்ணா.
Okay okay. இப்போ அந்த ஏரியான்றது வெயில் ஏரியா இருக்கும்.
ஆமா ஆமாங்க.
ஸோ அதுக்கு செட் ஆகிற மாதிரியா?
ஆனா வெயில் ஏரியாக்குள்ள அடாப்ஷன் ஆயிருங்கண்ணா. வெயிலுக்கு மழைக்கெல்லாம் தாங்குங்கண்ணா.
ஆ.
இது பாருங்க உங்களுக்கு ஜெர்சி கிராஸுங்கண்ணா. ஹெச்எஃப் கூட கொஞ்சம் மிக்ஸ் ஆயிருக்குதுங்க. இது 2 நேரம் சேர்த்து உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷன் 6 பல்லுன்னு முளைச்சு வருது.
ம்
2 நேரம் சேர்த்து கறவை ஒரு நம்ம ஹெச்எஃப் பண்ண 20 சொல்ல மாட்டேங்கண்ணா. இது ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ம். 15 ரெண்டு வேளைக்கு.
15 நல்லா பராமரிச்சா ஒரு 17 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
அது இது பாருங்க ஹெச்எஃப்ல உங்களுக்கு ஹெச்எஃப்ல உங்களுக்கு டீசல் டைப் வருங்க.
ஆ.
நல்லா நல்லா பிரீடு ஒன்றா மாடுங்க. நல்லா ஒயிட் வருது இல்லைங்களா, அந்த பிரீடு குவாலிட்டி வருங்க. இது ஒரு கறவை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் சொன்னாருங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க. ஒரு மாசமே டைம் இருக்குதுங்க.
ம்.
நாம சொல்லி கொடுக்கறத ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்குறேங்கண்ணா.
20 லிட்டர்
மாடு நல்லா லென்த் 7 அடி இருக்குதுங்க. நல்லா ஹைட்டு வெயிட் ஒரு 20 லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு வேளைக்கு 20.
ரெண்டு வேலைக்கு தாங்க, ஒரு வேலைக்கெல்லாம் கிடக்காது.
சரி.
ரெண்டு வேலைக்கு இன்னும் நல்லா மடி வச்சு போட்டோம்னா ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் நல்லா மடி வைக்குமா?
ஒரு மாசமே வச்சுக்கோங்க.
ஆ.
நல்லா காம்சத்துல பாருங்க. 6 அடி 6 அடி கேப் இருக்குது. நல்லா கைக்கு மிஷினுக்கு எதுக்குனாலும் செட் ஆயிருங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து மாடு எடுக்கிறாங்கன்னா என்ன விலையில பட்ஜெட்ல எடுக்கலாம் சந்தையில?
நான் சந்தையில பார்த்தோன்னா ஒரு 50,000த்துல ஆரம்பிச்சு 1.5 லட்சம் வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
ஆ
ஒரு ஜெர்சி மாடா இருந்தா ஒரு 50 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு 75 ரூபாய்க்குள்ள எடுக்கலாங்கண்ணா.
ஆ.
அதுலயும் டாப் போறதா இருந்தா ஒன்றும் அதிகமா போகுங்க.
எனக்கு ஒரு 15 லிட்டர் கறவையில 20 லிட்டர் கறவையில வந்து என்ன விலை வரும்?
ஒரு 15 லிட்டர் கறவைங்கண்ணா. நான் 15 லிட்டர் கறவை மட்டுமே பார்க்க முடியாதுங்க.
ஆ.
அது லாக்டேஷனு, பிரீடு, அதுக்கு உண்டான குவாலிட்டி பார்க்கணுங்க.
ஓகே.
எத்தனாவது கண்ணுன்னு பார்க்கணும், சுழி பார்க்கறதா பார்க்கணும், கொம்பு டைப்பா போடி டைப்பான்னு பார்க்கணும், மாடு வாக்கிங்ல பார்க்கணும்.
ம்.
ஒரு 50 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு 75 ரூபா ரேஞ்சில் எடுக்கலாங்கண்ணா.
15 லிட்டர் கறவையில.
ஆமா ஆமாங்க.
ஓகே. இப்போ வந்து மாதிரி நிறைய பேர் வந்து விலை சொல்றதெல்லாம் நீங்க கேட்குறாங்க. ஸோ அந்த விலை வந்து எதனால சொல்ல மாட்டேறீங்க?
நான் விலை சொல்லிட்டு தானே இருக்கிறோம்.
ஆ.
நம்ம வந்து மார்க்கெட்ல எடுத்தது நம்ம ஃபிக்ஸடான விலையை சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா ஒரு 100 மாடு வந்திருக்கு மார்க்கெட்ல. நம்ம ஒரு 10 மாடு எடுத்து போட்டு விலையை சொல்லிட்டோம்னா அப்ப அவங்க மாடுகாரர் கொடுத்தவங்க பார்ப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா இந்த விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு இந்த விலைக்கு விற்பேன்னு கேட்பாங்க.
ம். ஏன்னா நாம காசு கொடுத்தா நம்ம சொல்லலான்றாங்கல்ல.
சொல்லலாம், காசு கொடுத்தா வாங்குது. நம்ம விலை சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
நம்ம பார்த்தா நம்ம ஃபோன் பண்ணி கேட்டா சொல்லிட்டு இருக்கிறோம் விலையில. அதான் விலை சொல்றோம் இல்ல.
ஸோ கேட்குறவங்க சொல்.
ஹெச்எஃப் ஒரு 70,000த்துல ஆரம்பிச்சு 1 லட்ச ரூபா வரைக்கும் சொல்றோம்.
ஆ.
ஜெர்சி மாடு இருந்தா ஒரு 50,000த்துல ஆரம்பிச்சு 75 ரூபாய் இருக்குன்னு சொல்றோம். விலையை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த
நீங்க இண்டிவிஜுவலா இந்த மாடு என்ன விலைன்னு கேட்டா நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்றேன் தான் சொல்றேன்.
ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்லுவீங்க.
ஃபோன் பண்ணி கேட்டா சொல்லிக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ மாடு எடுக்கணும்னா உங்களுக்கு கால் பண்ணிட்டு வரணுமா எப்படின்னு?
மாடு எடுக்கணும்னா கால் பண்ணிட்டு வரலாங்க. ஒரு 5 மணில இருந்து வந்துடலாங்க. ஒரு 5 மணில இருந்து ஒரு 7 மணிக்குள்ள வந்து எடுத்துக்கலாங்க.
இந்த சந்தை 5 மணியிலிருந்து. அடுத்து வேற எந்த சந்தைக்கு போவீங்கண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. நான் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க வியாழக்கிழமை, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணிங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இது ரெண்டுமே ஒரே ஊர் தான்?
இது ரெண்டுமே ஒரே ஊருக்குங்கண்ணா. ஆல்ரெடி நம்ம கிட்ட எடுத்து வருங்க. இது பார்த்தோன்னா ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்க. ஆக்சுவலி சொல்ல போனா ரெண்டு மாடு சேர்ந்து 2 2.5 வயசு தான் ஆகுதுங்க.
ம்.
கறவை நம்ம சொல்லி கொடுக்கறது 40 லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கண்டக்கதால ஒரு 35 லிட்டர் கரண்ட் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ரெண்டு மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு.
ஆனா இதுக்கு வந்து வயசு ஒன்று எங்கேயோ இருக்குதுங்க.
ஆ.
இது உள்ள ஒரு நல்லா பராமரிச்சா 10 10 கண்ணு பார்க்கலாங்கன்னா இந்த கண்ணுக்கு பால் மீடியமாக இருந்தாலும் அடுத்த கண்ணுக்கு இன்க்ரீஸ் ஆயிருங்க.
ம்.
இந்த ரெண்டு மாட்டுலயும் போடுற முதல் வந்து வீணாகாதுங்க.
ஓகே.
இவங்க 3 கண்ணு பார்த்துன்னு வித்தா கூட குறைஞ்சு விற்காதுங்க, வாங்கினதோட சேர்ந்து தான் விற்கிங்க.
ஆ.
இது 2 பல்லு, அது 2 பல்லுங்க. இது 2.5 வயசு குட்டி தான், அது 2.5 வயசு குட்டி தாங்க.
ஸோ இந்த அடுத்த கண்ணை விற்றா கூட விலைக்கு வித்தரலான்றீங்க.
நீங்க அடுத்து ஒண்ணு 3 கண்ணு பார்த்துட்டு வித்தா கூட வாங்கினதோட சேர்ந்து தான் விற்கிங்க, கம்மியா விற்காதுங்க.
ம்.
இது வேணா நான் பல்லு லைவா கூட பிடிச்சி காட்டுறேன்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ரெண்டுமே சேர்ந்து 35 ஒரு நாளைக்கு.
ஆமா ஆமா, 20 லிட்டருக்கு மேலதான் கறக்குங்க. அப்புறம் அவரு சொல்றாரு, பெரியவர் கேட்டு சொல்றாரு, பாட்ட மாதிரி கறக்கும்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. இது வந்து போடி டைப்பு.
ரெண்டுமே மொட்டை டைப்புங்கண்ணா.
சரி.
இதெல்லாம் சிந்தாமணி பிரீடு குட்டிங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்க. 2 பல்லுங்க.
ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு.
இதையும் பாருங்க,
அவ்வளோதான் இருக்காங்க.
2 பல்லு.
ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு.
இதெல்லாம் இந்த ஒயிட் வரதுல நல்லா டாப் பிரீடுங்க.
ஸோ சொல்ல போனால் கண்ணுக்குட்டி தான் இது.
ஆமா ஆமா, இந்த மாதிரி ஒயிட் வர்றது வந்து டாப் பிரீடுங்க.
ஓகே ஓகே.
ரெண்டே பல்லு தான், ரெண்டு கண்ணு குட்டி தான்.
ஆ.
2.5 2.5 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே சனை பிடிச்சி நிக்குது.
ஆ பார்த்து.
நான் பிரீடு வயசான மாடு, ஒன்றும் தப்பு இல்லைங்க. இங்க பாருங்க, பல்லு நல்லா பெரும் பெரும் பல்லுங்க. அது உங்களுக்கு 6 6 பல்லு தான்.
ஓகே. எந்த ஊர்ல வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
நான் புளிக்கரையிலேருந்து வந்துக்கிறேண்ணா.
புளிக்கரை.
ஆ, பாலக்கோடு பக்கம் புளிக்கரை.
ஓகே ஓகே. இப்போ ரெண்டு மாடு எடுத்திருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம், ரெண்டு மாடு எடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து ரெண்டு பல்லு எடுத்திருக்கீங்களா?
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ஆமாம், ரெண்டு பல்லு தான். ரெண்டு ரெண்டு பல்லு சார்.
என்ன ரீசன்ல ரெண்டு பல்லு எடுத்திருக்கீங்க? அப்படிதான் கேட்டீங்களா இல்லை?
இல்லை, அப்படி தான் கேட்டேங்க.
அப்படிதான் கேட்டீங்க தலை செய்யத்துல.
ஆமாம். ஆ.
சரி சரிண்ணா. அண்ணா வீடியோ பார்ப்பீங்களா ரெகுலரா?
ரெகுலராக பார்ப்போங்கண்ணா.
ரெகுலரா பார்ப்பீங்க.
ஆமாம்.
சரி சரிண்ணா. மாடு பிடிச்சிருக்காண்ணா?
மாடு பிடிச்சிருக்குண்ணா.
இல்லை வீட்டு தேவைக்கா இல்லை ஃபார்மா?
இல்லை, வீட்டு தேவைக்கு தான்.
வீட்டு தேவைக்கு.
ஆமாம்.
சரி சரிண்ணா. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
இங்கே நாங்கள் ஒரு 7 மணிக்கு வந்தோங்கண்ணா.
7 மணிக்கு வந்தீங்க.
ஆமாம்.
ஸோ மாடு எல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டினாங்களா? எல்லா மாடும் சுற்றி காட்டினாங்க.
ஆ, எல்லாம் எல்லாம் சுற்றி கட்டினாங்கண்ணா. ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னா?
வண்டி இருக்குண்ணா.
நீங்களே எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆ, ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. ஏற்கனவே இங்கே எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டில்?
வீட்டில் 4 மாடு இருக்குண்ணா.
4 மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இங்கே 2 மாடு எடுத்துருக்கீங்க.
ரெண்டு எடுத்துருக்குண்ணா.
ஓகே.
20 சொல்லியிருக்காரு.
ஆ ஓகே.
நமக்கு 15 கிடைச்சா கூட ஓகேண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ தலை சேர்த்து 20 சொல்லியிருக்காங்க, 15 கிடைச்சா ஓகே.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஒரு மாடு.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஒரு மாடு ஒரு நாளைக்கு வந்து ரேட்டு பிரச்சனை, நல்ல குவாலிட்டி இருக்குன்னுட்டாங்க.
ஓகே ஓகே.
நான் இடத்த கொஞ்சம் அனுபவப்பட்டிருக்கிறேங்க, கொஞ்சம் தெளிவாக பார்த்து எடுத்து கொடுங்க. வாங்க, பிரீடு வைஸ்ல பெரிய டைப்பை பார்த்து எடுத்துக்கலாம். நீங்க 2-3 கண்ணு வச்சு விட்டா கூட நல்லா ஜாஸ்தியாக வைக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டி தான். ரெண்டுமே பார்த்தோன்னா ஏபிஎஸ் செமன்ல, ஏபிஎஸ்ன்றது அமெரிக்கன் பிரீட் சொசைட்டி. அதுல இருந்து நம்ம செமன் எடுத்து இங்கே ஜெனட்டிக் பண்ணதுன்னா அதுல உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தோன்னா உங்களுக்கு டீசல் டைப்பான மாடுங்க.
ரெண்டு பல்லு இவ்வளோ பெரிய மாடு பிரீடு.
ரெண்டு ரெண்டு பல்லு எவ்வளோ பார்த்தா உங்களுக்கு ஹெச்எஃப்ல டீசல் டைப்பான மாடுங்க. மாடு தெளிவான மாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒரு மாடு மட்டும் ஒரு மாசம் டைம் இருக்குதுங்க. டைம் இருந்தாலும் குவாலிட்டி இருக்குதுங்க.
சார் வணக்கம் சார்.
ப்ரோ வணக்கம். எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஆனேக்கால் பக்கத்தில் பார்டரு பேலூர்.
ஓகே.
பேலூர்ன்னுட்டு டக்னிக்கோட்டைக்கும் ஆனேக்கலுக்கும் இன் பிட்வீன் சென்டரில் இருக்குது.
ஆ
எங்கள் பேர் நரேந்திரான்னுட்டு. நாங்கள் வந்து பிரபு யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்படியே இது ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்லிட்டு இருந்ததுக்கும் நாங்கள் ஒரு வாட்டி ஏற்கனவே ஃபோன் பண்ணி பேசினோம்.
ம். ம்.
எங்களோட பட்ஜெட்டும் சொன்னோம். இவ்வளோக்கு வேணும், இவ்வளோ litre 20 to 25 litre வேணும்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எங்களோட சைட்லேருந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே.
நாங்கள் வந்து நானும் என் ஃப்ரெண்டை பற்றி சொல்லணும்னா, நான் இன்ஜினியரிங் பிஇ மெக்கானிக்கல், அவனும் பிஇ மெக்கானிக்கல் தான் படிச்சிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னராக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினச்சின்னு இருக்கிறோம்.
ஓகே.
எங்களோட டார்கெட் வந்து 20 to 25 வைக்கணும்னு எங்களோட டார்கெட்டு. இப்போதைக்கு ப்ரெசென்ட் எங்கள் ஃபார்மில் வந்து கிட்டத்தட்ட 6, இது சேர்ந்தா 6 மாடு இருக்குது.
27 நம்மளோட சேர்த்து.
ஆ.
இன்னும் ரிமைனிங் இன்னும் 20 மாடு வாங்கணும்னு எங்களோட டார்கெட் இருக்குது. அதுக்கு பிரபு கிட்ட நான் என்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, அவங்க 20 மாடு அவங்களே வாங்கி கொடுக்கணும் ஆனால் நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம்.
ம். ஆ.
இது எங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்ததுக்கு பிரபுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Okay okay. இப்போ வந்து எத்தனை ஏக்கர் வச்சுருக்கீங்க? 20 மாடு போட போகிறீங்கன்றீங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட 5 to 6 acres இருக்குது.
ஓகே.
ப்ரெசென்ட் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கிறோம்.
ம்.
நெக்ஸ்ட் வீக் இன்னும் நெக்ஸ்ட் டு இன்னொரு 2 to 3 மந்த்ஸ்க்குள்ளே எங்களோட டார்கெட் ரீச் பண்ணணும். எங்களோட
ஓகே ஓகே.
டார்கெட் ரீச் பண்ணோன்னுட்டு நாங்கள் இதெல்லாம் ஜுவாலோ போட்டிருக்கிறோம், அப்புறமா சூப்பர் நேப்பியர் போட்டிருக்கிறோம், எல்லாமே ரெடியாக வச்சுருக்கிறோம்.
ஆ. ஓகே Okay okay.
ஓகேங்களா?
நீங்கள் ஆ.
6 ஏக்கர்ஸ் இருக்குது, பவர் சப்ளை இருக்குது, போர் இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது.
இப்போ வந்து ஃபார்ம் வைக்க போகிறீங்கன்னா எங்கேயாச்சும் விசாரிச்சிங்களா? ஃபார்மில் எப்படி ரன் பண்ணணும், எப்படி வளர்க்கணும், அந்த மாதிரி?
எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஓகே.
நாங்கள் வந்து அந்த காலத்துலேருந்து எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா எல்லாம் இதுதான் பண்ணிகிட்டு இருந்ததை.
ம்.
நான் வந்து இப்போ ரீசெண்டாக அமேசானில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ அமேசானில் அதுவும் போயிட்டு இருக்கு. இது ஒரு பார்ட் டைமாக வச்சுன்னு இருக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் வந்து சாஃப்ட்வேர் எம்ப்ளாயி.
ம்.
என் ஃப்ரெண்ட் வந்து அவன் தொழிலே இதுதான், அவன் காலேஜ் விட்டோன்னு இதுதான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தான். அவன் கூட நான் பார்ட்னராக ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
எங்களுக்கு வந்து இப்போ ஃப்யூச்சர் என்ன, சாஃப்ட்வேர் எல்லாம் விழுந்துட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
அப்புறமா ஃபார்மிங்கன்றது ஃபார்மர்ஸுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்னு என்னோடய தாட்டு.
ஓகே.
அதில் ஃபார்மிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுவான்னுட்டு. எங்கள் சைடு வந்து தெளி பிளாக் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். ஏன்னா எங்கள் சைடு இருக்கிறதெல்லாம் தெலுங்கு கன்னடாக்காரங்கள் தான் அதிகம்.
ம்.
அவங்களுக்கு தமிழெல்லாம் அவ்வளோ இல்லை. எங்களுக்கும் அவ்வளோதான். நான் படித்ததெல்லாம் தெலுங்கு தான், கன்னடா தான். தமிழ் எனக்கு அவ்வளோலாம் வராது. நான் ஓனாக தான் கற்றுக்கணும் அது தமிழ். எங்களுக்கு கவர்மெண்ட்டு ஏதாச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லது.
ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னராக பண்ணுறீங்க.
ம் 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 லோனுக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறோம் தாட்கோ சைட்லேருந்து.
ஓகே ஓகே ப்ரோ. ம். ஓகே
10 lakhs something என்னமோ ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
அவங்களும் கொடுக்குறான்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. எங்களது வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்டு.
ஓகே. இப்போ லோன் போட்டு பண்ணுறீங்களா?
ம் ம் லோன் ப்ராசஸிங்கில் இருக்குது.
லோன் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. Okay okay.
லோனெல்லாம்
இப்போ வந்து ஃபார்ம் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது இந்த 25ல தான் டச் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
இந்த ஜனவரியில் தான் ஸ்டார்ட்
ஸோ இப்போ இந்த இயருக்குள்ளே 20 கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்களா மாடு?
கம்ப்ளீட் பண்ணோன்னா என்னோட டார்கெட்டு 25 முடிக்குள்ளே எங்களோட டார்கெட்டை ரீச் பண்ணோன்னுட்டு எங்களோட இது நாங்கள்
ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே. இப்போ விசாரிச்சிருக்கீங்களா நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபார்ம் எல்லாம் போயிட்டு?
ஏற்கனவே நாங்கள் சிந்தாமணி தான் இருக்கிறதுல இந்தியாவிலேயே ஃபஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் ஆனால் எனக்கு தெரியல.
ஆ, சிந்தாமணி மாடு.
சிந்தாமணி கர்நாடகாவில் ஏற்கனவே 2 or 3 times போயிருக்கிறோம்.
ஓகே ஓகே. ம்.
இங்கே இப்போ வந்தது செகண்ட் டைம் வந்திருக்கிறோம்.
ஓகே.
ஃபஸ்ட் டைம் வந்துருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து சும்மா விசிட் பண்ணிட்டு போனோம்.
ம்
இப்போ செகண்ட் டைம் வந்துட்டு ஒன்று மட்டும் வாங்கிட்டு போயிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி 5 மாடு இருக்கிறது வந்து அதெல்லாம் எங்கள் லோக்கல்லே தான் வாங்கினது.
ம்.
அதுவும் பெட்டராக தான் இருக்குது. எங்கள் லோக்கலாக தான் பெட்டராக இருக்குது.
அதான் பெட்டராக இருக்குது.
ஸோ இங்கே பார்க்கலாம் வந்துட்டு சிந்தாமணி அது இது எல்லாம்
ஓகே ஓகே. இப்போ எவ்வளோ கறக்குது ஹையஸ்ட்டாக ஃபார்மில் இப்போ வச்சுருக்கிற மாட்டில்?
இப்போ வச்சிருக்கிற மாடு கிட்டத்தட்ட 20 தான் இருக்குது. இப்போ எங்களோட இது வந்து இது போனால் ஒரு 20 to 25 நினச்சின்னு இருக்கிறோம்.
ஆ. ஓகே
இதுதான் ஃபஸ்ட்டு ஹையஸ்ட்டு கறக்கிற மாடுன்னு நினைக்கிறேன். போய் கொஞ்சம் பார்க்கணும்.
ஓகே ஓகே. இன்னும் எத்தனை டேஸ் ஆகும் நாங்கள் கண்ணு போட?
அதான் எங்கள் ஓனர் வந்து மாடு ஓனர் வந்து 20 டேஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் 30 to 35 days வேணும்.
1 மந்த் ஆகிடும்ன்றீங்க.
1 மந்த்து.
சரி சரி. இப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லையா? வண்டி இங்கே அரேஞ்ச் பண்ணுவீங்களா?
வண்டி அதான் அவங்க பிரபு தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க அதான் லாங் டிஸ்டன்ஸ் இல்லைங்களா எங்களதெல்லாம், அவங்களுக்கு அதான் வண்டி ஃபெசிலிட்டி, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாம் அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க.
ம். ஆ.
ஹெல்பிங் ஃபுல் ஹெல்பிங்ன்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
Okay okay bro. Thank you bro. உங்கள் பேர்?
Thank you thank you. என் பேர் நரேந்திரா அண்ணிட்டு.
உங்கள் ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு சதீஷ்.
சதீஷ்.
ஓகே okay, thank you.
வாழ்த்துக்கள் bro. all the best பண்ணாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.
ஓகே.